கணபதியே நான்காமே தொழுதால் அல்லல் வினையெல்லாம் அகிலமே சொல்லறிய தும்பிக்கை மாமுகனை தொழுதால் வினை தீரும்.
ஆம். ஆம். ஆம்.
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு விநாயக விக்னேஸ்வர கடவுளே.
ஆம்.
திரிபுரமெரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளல் யான் உனை துதிக்க பெருமையாய் நடனம் புரியும் பெரிச்சாலி மீதிலேறி அரசடி விநாயகரை அன்புடன் பணி செய்வோமே.
ஆம். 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 முருகா.
செய்யர் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் முந்தி யூதித்த விநாயகரே முதல் முக்கண்ணனாரிட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் கந்தாருக்காகவே முன்பிறந்த நல்ல கட்சிக்கானவதி முன்னாடவா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் வேலாவர்க்கு நல்ல முன்பிறந்த எங்கள் விக்ன விநாயக உனைப்பாணிந்தோம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் தொந்தி வயிற்று கரிமுகமே நல்ல தொப்பை கணபதி முன்னாடவா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் நல்ல கணபதி பிள்ளையாரே குண நாவில் எழுதும் சரஸ்வதியே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் அன்னை சரஸ்வதியானவாளே தேவி ஆதரித்து வரம் தாரு மம்மா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் வாணி சரஸ்வதி கலைவாணியே எந்தன் நாவுதனில் வந்து குடியேறம்மா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் ஓதி வைத்த எந்தன் வாத்தியாரே கையா ஒரு நாள் முன்னை நான் மாறவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் படிக்க வைத்த எந்தன் சத்குருவே சுவாமி பல நாள் முன்னை நான் மாறவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் வெள்ளிங்கிரி ஐயா நாதானையே தேவா வேண்டுகிறோம் சாமி இவ்வேளையில்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் ஆடு துவார்குமி அன்னம் போலே தேவி அலங்குதம்மா காலில் ஒஞ்சாலங்கை.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யர் தன்னானே நானே நானே.